வேற லெவலில் அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேட் நீங்கள் என்ன சாருன்னு தான் கூப்பிடணும். என்ன சொல்கிறீங்க ஆதி? நான் உங்களுக்கு ஃப்ரெண்டா? இல்லையே, முத முதல்ல நான் உங்களை இப்போ தான் பார்க்குறேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃப், நீங்கள் என்னை மரியாதையாக கூப்பிட்டாதான் வருங்காலத்தில் எல்லாமே சரியாக வந்து நடக்கும். சரிங்களா? சரி சார், இனிமேட்டு உங்களை அப்படி தானே கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக பாரதி ரூம்குள்ளே போயிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. ஏன் புருஷனை நான் சாருன்னு கூப்பிடணுமா? எனக்கு ஒன்றுமே புரியலையே. இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கலையே. பசங்களை வேற அப்பான்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இனிமேட்டு நான் இங்கே இருந்தால் சரி வராது. பாட்டி ஆரம்பத்திலே சொன்னாங்க, ஒன்று இங்கேருந்து போகலாம், இல்லை உண்மையை சொல்லு. அப்படி இருக்கும்போது நம்ம போகிறது தான் கரெக்டுன்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. சார் நான் இங்கேருந்து போகலான்னு முடிவு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அம்மா நான் இங்கேருந்துலாம் வரமாட்டேம்மா, என்னெல்லாம் கூட்டிகிட்டுலாம் போகாதீங்க, அதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி நான் என் அப்பாவை விட்டு பிரிஞ்சு போக மாட்டேன். டேய் யார்ரா உனக்கு அப்பா? சத்தம் போடுறப்ப நான் கேட்க மாட்டேன், எனக்கு நல்லாவே தெரியும், என் பேச்சை நீ கேளு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பாரதிக்கு அறிவுரை சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம குட்டி ஆதித்யா. உடனே நான் சொல்கிறத கேட்பியா மாட்டியா? நமக்கு அப்பா தாண்டா அந்த வீட்டில் வந்து தங்குறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் மித்ரா மற்றவங்க எல்லாரும் இருக்காங்களே, அப்படி இருக்கும்போது நம்ம முதல்ல அங்கே போயிடுவோம், அப்பா பின்னாடியே வந்துடுவாங்கன்னு சொல்லி சமாளித்து கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கிறப்ப, என்ன பாரதி பண்ணுறீங்க? அவன்தான் போக மாட்டேங்கிறாப்புல, இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்பா என்னப்பா உங்களை நான் அப்பான்னு கூப்பிடக்கூடாதுன்னு ஏகப்பட்ட பேர் சொல்கிறாங்க, இப்போ நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்கிறப்ப, பாரதி எனக்காக ஒரு வாரம் மட்டும் இங்கே இருங்க சார். என்ன சார், என்ன எதுக்கு நீங்கள் என்ன இங்கே தங்க வைக்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே. நீங்கள் முதல்ல எனக்கு யார் சார்? எதுக்காக நான் இங்கே தங்கணும்? தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. முன்னாடி ஏதோ அன்பு பாசம் இருந்துச்சு எங்கள் குடும்பத்து மேலே. இப்போ என் குடும்பத்துக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம்? நீங்கள் மூணாவது மனுஷன் தானே. அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்கள் ஃபேமிலியை பாருங்கள் சார், நான் இங்கேருந்து போகிறேன், அதுதான் கரெக்டாக இருக்கும். பாரதி இப்படியெல்லாம் நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது மாதிரிலாம் நான் கோவப்பட்டு பேசினா நீங்கள் உண்மையெல்லாம் சொல்லுவீங்க, நீ தாண்டா என்னோட புருஷன் அப்படின்னு நம்ம ரெண்டு பேருக்குள்ளே என்னென்ன பிரச்சனையோ அதெல்லாம் சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே. பிரச்சனை என்னன்னு எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா தாராளமாக உங்கள் காலில் கூட விழுவேன், நான் தயாராக இருக்கேன். ஆனால் பிரச்சனை என்னன்னு எனக்கு சத்தியமாக வந்து தெரியலையே. நான் தான் எல்லாத்தையும் மறந்துட்டேன். மறந்தேன்னா கடைசியில் நான் தான் சுமையை வந்து தாங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு நம்ம ஆதி. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எனக்காக நீங்கள் இங்கே தான் இருக்கணும்னு சொன்னோன்னே குட்டியாதி நல்லா அசந்து தூங்குறாங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு பார்க்குறாங்க. இவன் நல்லா தூங்கட்டும், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. இப்போ இவனோட மனநிலைமையை நல்லா பார்த்துக்கணும். அவன் இங்கே இருக்கிற வரைக்கும் தான் நல்லா இருப்பான்னா அவனை நல்லபடியாக பார்த்துக்கங்க, வேறு வழி இல்லை சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே போயிட்டு கண்ணா அப்படின்னான்னு கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. கொஞ்சம் பாட்டையும் வந்து டிவி ஆன் பண்ணிட்டு கேட்குறாங்க. வெளியில் வந்து சத்தம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு செமையாக வந்து கோவப்படுறாங்க. ஏன்டா பாரதியை போய் இது மாதிரிலாம் சாருன்னு சொல்ல சொல்வியான்னு சொல்லி தன்னை தானே வந்து அடிச்சுக்கிறாங்க. என்னென்ன இப்படி இருக்கீங்க, சும்மா நிறா, நீ என்னை அடிடா, நான் கண்டிப்பாக அப்படி சொன்னதுக்கு எனக்கு சரியான பதிலடி கொடுத்தே ஆகணும், என்னை அடிடா. அண்ணே அப்படியெல்லாம் செய்ய முடியாதுண்ணே, நீங்கள் அவங்க வாயால் உண்மையை வர வைக்கணும் தானே சொன்னீங்க. ஓகே எல்லாம், ஆனால் கடைசியில் என்னோட சின்ன பையனுக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தியா? நானே அவனை பத்திரமா அமுச்சு வச்சிருப்பேன் போல இருக்கே. உண்மையை கண்டுபிடிக்கணும் உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நான் எதுக்குடா பழசெல்லாம் வந்து தேடணும்? அவள் தான் என்னோட மனைவின்னு தெரிஞ்சு போச்சு. பழசை தெரிஞ்சுக்கிட்டாதான் சமாதானம் ஆக முடியுமா என்ன? பழசெல்லாம் விட்டுறலாம், நான் இப்பயே என் குடும்பத்துக்கிட்ட எல்லாத்தையும் வந்து சொல்ல போகிறேன் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அண்ணன் இதெல்லாம் சரி வருமானே? இப்போ நீங்கள் அந்த பிரச்சனையில் மட்டும் இல்லை, நீங்கள் அதெல்லாம் சொன்னாலும் இந்த வீட்டில் மித்ரா சுதாகர் எல்லோரும் இருக்காங்க. அவங்க வாழ்க்கையும் நீங்கள் சரி செய்ய வேண்டிய இடத்துல இருக்கீங்க. இப்போ திடீர்னு அதுதான் என்னோடய ஃபேமிலி என்னோடய சொந்தம்னு தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னாலும் என்ன ஆதி அப்படின்னு கோவத்தினில் தான் அவங்க ஏதாவது ஒரு முடிவெடுப்பாங்க. தங்கச்சி உங்களை தான் நம்பியிருக்கா, சுதாகர தங்கச்சி. அவங்களுக்கு நல்லவங்களோ கெட்டவங்களோ வாழ்க்கையை அமைச்சு தர வேண்டியது உங்கள் பொறுப்பு, உங்கள் கடமை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒருவேளை மித்ரா கடைசி வரைக்கும் அப்படியே விட்டுட்டா, இது மாதிரியே இருந்துட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அது நீங்காத இன்னொரு சுமையாக ஆகிடும். ரெண்டுமே பொண்ணுங்க தான். ஒருத்தவங்க எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, இன்னொருத்தவங்க உங்களை தவிர வேறு யாரையும் நினச்சி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. ரெண்டு பேரோட வாழ்க்கை என்னென்ன ஆகிறது? இது எல்லாத்தையும் சரி செய்யணும்னா உங்கள் கையில் தானே இருக்குது. கடைசி நேரத்தில் மனமேடையில் நீங்கள் அதிரடியாக ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்தால் மட்டும்தான் மித்ராவோட வாழ்க்கையை வந்து காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க. நீ சொல்கிறது எல்லாம் வாஸ்தவம் தான், அதுக்காக நான் இப்போ என் குடும்பத்தை தள்ளி வைக்கிற மாதிரி இருக்கேடா. நான் தான் இப்போ ஒரு சூப்பரான முடிவெடுத்தேன். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தளவு நம்ம இந்த சைடு போகலாம் அந்த சைடு போகலாம், ஆனால் கடைசி வரைக்கும் நம்மளால் முடிவும் எடுக்க முடியாத அளவுக்கு இடியாப்பஞ்சுக்கெல்லாம் இருக்குது. பாரதியோட மனசை மாற்றி அவங்கள சம்மதிக்க வச்சு உங்களுக்கான வாழ்க்கையை அமைச்சு அப்புறம் மித்ராவுக்கு ஒரு காரணத்தை சொல்லி அவளுக்கு நல்லபடியாக வந்து வாழ்க்கையை எதிர்காலத்தை அமைச்சு கொடுத்து இதெல்லாம் லேசுப்பட்ட காரியமா? என்னடா எனக்கு எதுவுமே தெரியாமல் இருந்திருந்தா கூட நான் நிம்மதியாக இருந்திருப்பேன். எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருந்து நான் தான் அவசரப்பட்டு கோவப்பட்டு இது மாதிரிலாம் முடிவெடுத்துட்டோன்னு கவலையாக இருக்குது. அண்ணன் முதல்ல உங்கள் வாழ்க்கை யாரோடதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். பாரதி தான் என்னோட உலகம் நீங்கள் சொல்லி முடிவெடுத்துட்டீங்க. அப்போனா அதே மாதிரி நீங்கள் ஒரு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் சரியாக இருக்கும். மாப்பிள்ளையை பார்க்க ஆரம்பிங்க.
உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருப்பாங்களே, தயவு செஞ்சு அந்த ஒரு விஷயத்தை வந்து செலக்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிடலான்னு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. சரிடா, நீ சொன்னது என்னமோ வாஸ்தவமான பேச்சு, பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப பாரதி, என்னம்மா இவ்வளோ நேரம் ஏதோ ஒரு முடிவெடுத்த அப்படின்னு சொன்னால் கடைசி நேரத்தில் அவரே ஒன்று செய்ய சொல்கிறாரு, அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரு முடிவு எடுத்துகிட்டு போகலான்னு முடிவு பண்ணாலும் இங்கே அந்த முடிவையும் அவர் எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. இப்போ இருக்கிறது உன் கையில் ஒரே ஒரு சாய்ஸ் தான். நான் சொல்கிறது உனக்கு புரியுதா? அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லணும், அவ்வளோதானே. அந்த அளவுக்கு எனக்கு தைரியம் இல்லையே, அவர் பாவமாச்சே. சரிப்பா, நீ என்னமோ ஒன்று பண்ணு, ஆனால் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காத, திட்டுறதுனா திட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது திட்டுற ஏன் நான் வந்து செய்ய போகிறேன்? ஆதிக்கு முன்கூட்டியே எல்லாமே தெரிஞ்சிருச்சு, அதனால தான் அவர் இப்படியெல்லாம் வந்து பண்ணுறாரு. என்னது ஆதிக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சா? ஞாபகம் வந்துருச்சா? ஞாபகம் வந்த மாதிரி தெரில, ஆனால் நீ தான் அவரோட மனைவின்னு தெரிஞ்சிருக்கலாம்ல. எது வச்சு நீங்கள் சொல்கிறீங்க? இங்கேருந்து யாரும் சொன்னீங்களா? யாரும் சொல்ல வாய்ப்பு இல்லை. ஆனால் உன்னோட கல்யாண ஃபோட்டோவை பார்த்துருக்கலாம். சமீபத்தில் ஆதியோட நடவடிக்கையெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. உன் மேலே அதிகமாக அன்பு பாசம் எல்லாம் காட்டிகிட்டு இருக்காரு. கண்டிப்பாக சொல்கிறேன், அவர் ஏதாவது ஒரு ட்விஸ்ட்டு கொடுக்க தான் போகிறாரு அப்படின்னு அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏதோ ஒன்று சொல்கிறீங்க, ஆனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நான் ரொம்பவே கவனமாக தான் இருக்கேன். ஆமாம், நம்ம எதையுமே கணிக்க முடியாது. அதுவும் வாழ்க்கையில் அடுத்தது இதுதான் நடக்கும் அதுதான் நடக்கும்னு யாராலையுமே யூகிக்க முடியாதுமா. இத்தனை வருஷம் அனுபவத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்டது. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம்னு அலமேலு பாட்டி பேசுகிறாங்க.